இன்று அவருடைய சத்தம். எழுதியவர் சகோதரர் சகரியா பூனன் அவர்கள். நாள் மே பதினெட்டு. லக்கை அடையும் வரை ஓடிட வேண்டும். தான் மனம் திரும்பி முப்பது ஆண்டுகளுக்கு பிறகும் தன் ஜீவியத்தின் முடிவை நெருங்கிய அந்த வேளையிலும் இன்னமும் ஆசையாய் தொடர்கிறேன் என்றே பவுல் கூறினார். பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டிலிருந்து பதினான்கு வரை உள்ள வசனங்கள். ஆம், அவர் இன்னமும் அடைந்திடவில்லை. தன் ஜீவியத்தில் தேவனுடைய ஆவியின் அதிகமான நிறைவையே இன்னமும் பவுல் வாஞ்சித்தார். அந்த லக்கை எப்படியும் அடைந்து விடும்படி தன் ஆவிக்குரிய ஒவ்வொரு தசை நார்களையும் பயிற்றுவித்தார். நான் முற்றிலும் தேறினவன் அல்ல என பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில் பவுல் கூறினார். ஆனால் பதினைந்தாம் வசனத்திலோ நம்மில் தேறினவர்கள் யாவரும் இந்த சிந்தையாய் இருக்க கடவோம் என நேருக்கு மாறாய் கூறுவது போல் காண்கிறோம். ஆவியில் நிறைந்து வாழும் வாழ்க்கை இவ்வித எதிர்மறை அர்த்தம் கொண்டதாகவே எப்போதும் இருக்கிறது. தேறினேன், ஆனால் இன்னமும் தேறவில்லை. இதன் நேரடி பொருள் என்னவெனில், நிறைந்திருக்கிறேன், ஆனால் இன்னும் அதிகமாய் நிறைந்திடவே வாஞ்சிக்கிறேன் என்பதுதான். ஆவியில் நிறைந்த ஜீவியம் ஓர் வரையறை கணக்கிற்கு உட்பட்ட ஜீவியம் அல்லவே அல்ல. ஆம், நிறைந்த ஜீவியம் ஒரு அளவிற்கு மேல் இன்னும் அதிக அளவு நிறைவதற்கு வாஞ்சி கொண்ட ஜீவியமாகவே இருக்கிறது. இதை வேதாகமம் குறிப்பிடும்போது பரிசுத்த ஆவியானவர் நம்மை மகிமை மேல் மகிமை அடையும்படி நடத்துகிறார் என்றே கூறுகிறது. இரண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். ஒரு கப்பில் தண்ணீர் நிறைந்திருக்கலாம், அதேபோல் ஓர் பக்கெட்டிலும் நிறைந்திருக்க முடியும். இன்னமும் ஒரு குளத்திலும் தண்ணீர் நிறைந்திருக்க முடியும். இன்னும் அதிகமாய் ஒரு ஆற்றிலும் தண்ணீர் நிறைந்திருக்க முடியும். ஒரு கப்பு நிறைந்திருப்பதற்கும் ஒரு ஆறு நிறைந்திருப்பதற்கும் இடையில்தான் எத்தனை பெரிய வித்தியாசம் இருக்கிறது. புதிதாய் மறுபடியும் பிறந்த ஒருவன் தான் குணப்பற்ற அன்றே ஆவியில் நிறைந்துவிட முடியும். அப்போஸ்தலனாகிய பவுலும் தன் பல்லாண்டு பரிசுத்த ஜீவியத்தின் இறுதியில் ஆவியில் நிறைந்திருந்தாரே, அப்படியானால் என்ன? ஆம், புதிதாய் மறுபடியும் பிறந்தவன் பெற்ற நிறைவிற்கும் முதிர்ச்சியடைந்த பவுல் அப்போஸ்தலன் பெற்ற நிறைவிற்கும் இடையில் ஏராளமான வித்தியாசங்கள் இருப்பதையே இப்போது நாம் அறிந்து கொள்ளுகிறோம். ஒன்று ஒரு கப் நிறைவும் மற்றொன்று ஒரு ஆற்றின் நிறைவுமாய் இருக்கிறது. அந்த இலக்கை நோக்கி ஓட கடவோம். ஜெபிப்போமா? அன்புள்ள தகப்பனே, இலக்கை அடையும் வரை எங்கள் ஜீவிய ஓட்டம் இன்னமும் அடையவில்லை என்ற ஏக்கத்தோடு ஓடிவர கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.